Chanakya international academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
தட்பவெட்ப நிலை மாறுபாடு காரணமாக மன்னார்குடி அருகே சுமார் 750 ஏக்கர் பரப்பளவிலான தாளடி நெற்பயிர்கள் சேதமடைந்தது குறித்து தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வேளாண் விஞ்ஞானிகளும் அதிகாரிகளும் ஆய்வு செய்தனர். காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டத்தில் கோட்டூர் மற்றும் மன்னார்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் குறுவை நெல் சாகுபடியின் அறுவடை காலத்திற்கு பிறகு அதே நிலத்தில் தாளடி சாகுபடி நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் ஒரு மாதத்திற்கும் மேலாக பருவம் தவறிய தட்பவெட்ப நிலை மாறுபாடு காரணமாக 45 நாட்களே ஆன தாளடி நெற்பயிர்கள் சரியான ஈரப்பதத்தை வேர்களில் வைத்துக் கொள்ள முடியாமல் பயிர்களின் வேர்களில் பாசி படர்ந்தது மட்டுமல்லாமல் புழுக்களும் உருவாகியுள்ளது. இதனால் பாதிப்புக்கு உள்ளான விவசாயிகள் தாளடி நெல் பயிர்களை நிலை குறித்தும் அதை பாதுகாக்க வேண்டியும் ஆடுதுறையில் செயல்படும் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கோரிக்கை வைத்தனர். பாதிக்கப்பட்ட தாளடி நெற்பயிர்கள் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வேளாண் விஞ்ஞானிகளும் நீடாமங்கலம் வேளாண்மை அறிவியல் மையத்தை சேர்ந்தவர்களும் ஆய்வு மேற்கொண்டனர். தட்பவெட்ப நிலை மாறுபாடு காரணமாகவும் உரங்களை முறையாக பயன்படுத்தாததாலும் தாளடி நெற்பயிர்கள் பாதிப்பு அடைந்துள்ளது. வருங்காலங்களில் தட்பவெட்ப நிலையில் மாறுபாடு ஏற்பட்டாலும் பயிர்கள் பாதிக்காத வகையில் உரிய வழிவகை காணப்படும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.